ஓ சித்தப்பா, தாத்தா, ஓ பொட்டிக்கார தாத்தா, என்னன்னு கூப்பிடுறது?
ஏமா மாமான்னு கூப்பிடுமா?
ஓ மாமா, ஆமாமா.
மாமாவா? ஐயோ மாமான்னு கூப்பிடாத கேட்டு முண்டை போனா நெறிஞ்சு முள்ள உள்ள வந்தா செங்கல் என்னது ஜல்லு ஜல்லு கல்லு பாப்பா.
உள்ளடி கல்லு கல்லு அடியே அண்ணா அத்தூர் வேம்பலகா.
காத்தாலும் உங்களுக்கு என்ன
ஏ மானம் கெட்டபடி சீப்பட்டு சின்னப்பட்டு சந்தையிலே ஊருகளா போயிருவடா நாசமான புண்டவாயா.
பூண்டு வாயனா? நான் எப்பா பூண்டு வித்து என்ன போய் பூண்டு வாயங்கிற? ஏன்டி ஆடுகாலி முண்டை?
யாரு நானா?
என்ன
என்கிட்ட என் மத்த பொம்பளை கிட்ட பேசுற மாதிரி பேசக்கூடாது.
ஏன்?
என்கிட்ட ஏதாவது பேசுன இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
ஏய் ஐயோ ஐயோ, முதலுக்கே மோசம் வச்சிருக்கியா?
நாக்க சொன்ன நாக்க.
நீ நான் கருத்துன மூக்கறுத்து விட்டுருவேன்.
ஐயோ நீங்க நாசமா போயிருவீங்கண்ணா.
நான் நாசமா போன நீ மாசம் ஆயிருவேன்.
நீங்க இதே ரோட்ல போயிருவீங்க.
நான் கூத்தாடிப்பட்டு இப்படி சுத்திட்டு கூட போவேன்.
அந்த மதுரை வீரனா பார்த்து உனக்கு ஒரு கரண்டி எண்ணெய கொடுப்பாரு.
சாமி எனக்கு ரெண்டு கரடி என்ன கூட என் குடும்பம் ரொம்ப பெருசு.
பெருசா நீங்க ஒரு படி ஆக்க மாட்டடா.
அக்கா இனிமேல் நீ ரெண்டு படி போட்டு ஆக்கு, நீ தானே ஒரு படி ஆக்காதுன்னா.
என்ன சோறாக்குறாங்க. ஐயோ நீங்க நல்லா இருக்கவே மாட்டீங்க.
ஐயோ எங்க ஊர்ல நெல்லெல்லாம் போறதே இல்லையா, வெறும் தட்டு மட்டும்தான்.
ஐயோ இந்த பைத்தியக்காரனை வச்சுட்டு என்ன பண்றது?
இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு என் பிகர் தாண்ட வேண்டி பியூட்டி குயினு. இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு என் பிகர் தாண்ட வேண்டி பியூட்டி குயினு. கொக்கா கோலா குளிக்க வச்சா பொங்கு, ஆளு இவன் நடந்து வந்தா பங்கு. அட கொக்கா கோலா குளிக்க வச்சா பொங்கு, என் ஆளு இவன் நடந்து வந்தா பங்கு. பஞ்சவர்ண பச்சைகிளி மாமனுக்கு நீ புச்சகிளி, நான் தான் உனக்கு பாகுபலி. நான் ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி. மஜாவான மூலிப்பு நான் மறைச்சு போடுவேன் கூலிப்பு. நானு தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை நீ தூக்கி புடிச்ச நானும் உள்ள விடுவேன்.
என்னது
தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை நீ தூக்கி புடிச்ச நானும் உள்ள விடுவேன்.
புடவை? டேய் விளக்குமாறு பிஞ்சு போயிரும்.
ஏன் உனக்கு புடுக்கலையா?
ஐயோ இது எனக்கு பிடிக்கலங்க. ஐயோ டேய் இது எனக்கு பிடிக்கவில்லை.
ஓய் இந்த பாட்டு பிடிக்கலையா?
ஆமா
என்னய்யா எப்படியா பாட்டு ஒரு கானா பாட்டு பிடிக்கலங்கிறியா?
வேற பாட்டு கொடுங்க, வேற பாடுங்கோ.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பல்ல பல்லன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பல்ல பல்லன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, அழகே அழகே உன்னை மனைவியாகவா, கணவன கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கணவன கையா பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். தப்பு தண்டா பண்ணதில்ல பொய்யும் கூட சொன்னதில்ல நானே, அது நானு. நாலு பேரு மத்தியில குங்குமத்தை வச்சிடுவேன் நானு, உன் புருஷன் நானு. உங்க அப்பா அம்மா வெறுத்தாலு அண்ணன் தம்பி பிரிச்சாலு சத்தியமா நானும் உன்னை விட மாட்டேன். ஒரு பொழுது பார்த்தா மனசு கொள்ளுக்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா மனசு தவிக்குது. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவனை கையா பிடிக்கணும், தலையில ஊம்ப கொடுக்கணும்.
அப்படியா பேசு?
ஏ பாட்டு 2025ல இப்படிதான் ரீமேக்ஸ் எல்லாம் வரும்.
அப்படியா சொல்லுவே? கருமாந்திரம் என்னடா இப்படி பாட்டு?
ஏன் இந்த பாட்டுக்கு என்ன உனக்கு பிடிக்கல?
ஆமா, நீ படிச்சவனா?
இல்ல இடிச்சு போன குட்டிச்சவர்.
குட்டிச்சவரா? ஏன் இப்படி பேசுறீங்க?
ஏன் நல்லா தானே?
ஒரு பொட்ட பிள்ளைகிட்ட பேசும் பொழுது மனசுக்குள்ளார அச்சம், மடம், ஞானம், பைப்பு இதெல்லாம் வைத்து பேசுடா.
ஆ ஆ ஆ என்னிடத்தில் அச்சம் மடம் நாணம் இல்லையா? ஒரே ஒரு பைப்பு தான் இருக்குது.
அதை வச்சு என்ன பண்ணுவ?
எதை வேணா பண்ணலாமா?
கருமம். அடியே, இருந்தாலும் இச்சீரான சபைக்கு நமது பணிவார்ந்த முதல் வணக்கங்கள்.
பாப்பா. ஆ ஓஹோ, 100 கோடி வணக்கம் நமஸ்காரம். இது மேல பருப்புருண்ட
அம்மியில அரை புரண்டை, அது மேல பருப்பு புரண்டை முடிஞ்சது.
யுவரன் கரெக்ட். இதை விடாம 3 தடவை சொல்லி பார்க்கலாம்.
எங்க சொல்லு?
அம்மியிலார புரண்டை அது மேல பருப்புருண்டை, அம்மியிலார புரண்டை அது மேல பருப்புருண்டை, அம்மியிலார புரண்டை அது மேல பருப்புருண்டை.
இவ்வளவுதானே.
என்ன எங்க சொல்லு?
இது அருமையா சொல்லுவேன். ஆனா மறந்துட்டேன்.
மறந்துட்டியா?
ஆமாண்ணா,
இன்னொரு தடவை கேட்டு சொல்லு. அம்மியிலார புரண்டை அது மேல பருப்புருண்டை, அம்மியிலார புரண்டை அது மேல பருப்புருண்டை, அம்மியிலார புரண்டை அது மேல பருப்புருண்டை.
இவ்வளவுதான் இப்ப சொல்லிருவேண்ணா.
இவ்வளவே தான். எங்க
அம்மியில அரை புண்டை அது
ஏண்டா உன்னை அரைப்புரண்டை சொன்ன என்னையா சொல்லிட்டு இருக்கிற?
தப்பு தப்பா வருதுண்ணா.
சரி அது வரலையா, அதை விட்டுரு.
வேணாம், இது என்னமோ கெட்ட வார்த்தை வருது.
இதை சொல்லு. தும்ப செடியில துணி சுருட்டி வச்சிருக்கேன்.
தும்ப செடியில துணி சுருட்டி வச்சிருக்கேன்.
யுவரன் கரெக்ட். எங்க சொல்லு? தும்ப செடியில துணி சுருட்டி வச்சிருக்கேன், தும்ப செடியில துணி சுருட்டி வச்சிருக்கேன், தும்ப செடியில துணி சுருட்டி வச்சிருக்கேன்.
தும்ப செடியில துணி. என்னன்னா கெட்ட வார்த்தையெல்லாம்
அது எப்படின்னா நானெல்லாம் கரெக்டா சொல்றேன், நீ மட்டும் உளர்ற.
ஆனா என் வாய் கொன்ன வாயினா எப்படி?
இன்னொரு தடவை கூட கேளு, இன்னொரு தடவை கூட கேளு. தும்ப செடியில துணி சுருட்டி வச்சிருக்கேன், தும்ப செடியில துணி சுருட்டி வச்சிருக்கேன், தும்ப செடியில துணி சுருட்டி வச்சிருக்கேன்.
இவ்வளவுதான்.
அவ்வளவே தான்.
இந்த பக்கம் இப்ப சொல்ற பாரு.
இப்ப வந்துரும் நினைக்கிறேன். ம்.
தொண்டை தீட்டிக்கணும் முதல்ல.
அக்கா ஒரு அருவாமனை கொடு.
எதுக்கு?
தொண்டையை தீட்டுற நீ.
இல்லனா கரகர போய்க்கிறோம்.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
ஏன் இப்ப சொல்றேன் பாரு, இப்ப வந்துரும் பாரு எனக்கு.
எங்க என்ன இப்போ பீ வருமா?
ஆனா இல்ல நான் சொல்லிடுவேன்.
எங்க சொல்லு?
தும்ப செடியில ஒட்டி தள்ளிட்டாரு, அதனால வராது.
மறந்துட்டியா?
ஆமா, இங்க வா சொல்லு பார்க்கலாம்.
வருமா வராதா? அதுவும் வரலையா?
ஆஹா
சரி அது விடு. இவளை எல்லாம் உனக்கு வரலையா? ஒரு விடுகதை.
அண்ணா, இது அப்புறமேல நான் சொல்றேன்.
ஆ ஆ ம்
ஒரு மணி நேரம் யோசனை பண்ணி அப்பயும் வந்து நான் சொல்ல முடியலனா இங்க வா.
ஆ எங்க
அந்த ஆயா பிஎம் என்ன மூஞ்சில் துப்புனா.
சண்டால இந்நேரத்துக்கு அந்த ஆயா எங்கடா போய் பீ பேழு அந்த இடத்த தேடிட்டு போய் அந்த ஆயா பேண்டி வச்ச பிறகு அது அந்த ஆயா பீ தானே பார்த்து அதை எடுத்துட்டு வந்து என் வாயில போட்டு மென்னு பூணு மூஞ்சில துப்பணும்.
ஏனா வேலும். சரி பார்த்து நல்லா துப்புனா
கரண்ட்ல கை கொடுத்து செத்தாலும் சாவ அந்த ஆயா பிய்ய மட்டும் திங்க மாட்டான்.
அந்த ஆயாக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் பாருனா, நம்ம பிய்ய திங்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கானே.
என்னன்னு போட கொலைய முடியுது. ஆடங்க தாயலு, ஏண்டா என் முகரையை பார்த்தா கிளவி பீத்திங்கிற மாதிரி இருக்குதா?
இன்னைக்கு ஒரு நாள்.
இவளை பேசுற இல்ல, நான் போடுற விடுகதைக்கு ஒரு விடை சொல்ற பாக்கலாம்.
ஆமா, எங்க சொல்லு பாக்கலாம்.
நல்லா கேளு. அந்த விடுகதைக்கு விடை சொல்லிட்டேன்னா உன்ன மாதிரி யாரும் இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன்.
என்ன மாதிரி யாருமே இல்லை.
அண்ணா, ஒரு குருடன், ஒரு செவட, ஒரு ஊமையன்.
ஒரு குருட, ஒரு செவட, ஒரு ஊமையன்.
நல்லா சொல்லு பார்க்கலாம்.
ஒரு செவிட, ஒரு குருட, ஒரு ஊமையன். கரெக்ட்.
இதுல குருடன் பொண்டாட்டியே செவடன் கெடுத்துட்டான்.
ஏன் கெடுத்தான்?
குழாய் மூட்டு விடுகதை மட்டும் தான் கேட்கணும்.
சேரு ஏதோ கருமாந்திரம் கெடுத்துட்டான்.
குருடன் பொண்டாட்டியே செவடன் கெடுத்துட்டான்.
கெடுத்துட்டான், பார்த்துட்டான்.
அது ஊமையன் பார்த்துட்டான். ஊமையன் போய் குருடன் கிட்ட எப்படி சொல்லுவான்?
வாயில தான் சொல்லுவான்.
அவன் தான் ஊமையன் ஆச்சே எப்படி சொல்லுவான்?
அட ஆமா, ஒரு கை ஜாடையில.
அவன் தான் குருடன் ஆச்சே எப்படி பார்ப்பான்?
எப்படி எப்படி?
ஒரு குருடன், ஒரு செவடன், ஒரு ஊமையன்.
ஒரு குருடன், ஒரு செவடன், ஒரு ஊமையன்.
குருடன் பொண்டாட்டிய செவடன் கெடுத்துட்டான்.
அட குருட முன்னாடி செவடன் கெடுத்துட்டான், பார்த்துட்டான்.
அது ஊமையன் பார்த்துட்டான். ஊமையன் போய் குருடன் கிட்ட எப்படி சொல்லுவான்?
எப்படின்னா சொல்லிருப்பான். ஏன்னா டீ குடிச்சிட்டு இல்ல, இது எப்படின்னா சொல்லவே முடியாது.
இது தெரியலையா? இது உனக்கு வராதுன்னு எனக்கு தெரியும்.
ஆமா
இன்னொரு சிம்பிளான ஒரு விடுகதை உங்களுக்கு கூத்து பார்க்குற உங்களுக்கு ஒரு விடுகதை.
ஆமா,
இந்த விடுகதை நீங்க சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டீ இலவசம். ஆமா, கண்டிப்பா டீ இலவசம்.
டீ எங்க சொல்லுவாங்களா?
நீங்க யாரு சொன்னாலும் இந்த விடுகதைக்கு ஒரு டீ இலவசம்.
சொல்லு.
அண்ணே, மொத்தம் 3 பிள்ளை.
3 பிள்ளை.
அதுல 2 பிள்ளை பேர் நான் சொல்லுவேன்.
சரி.
மூணாவது பிள்ளை என்ன பிள்ளைன்னு நீங்க சொல்லணும்.
ஓஹோ,
நல்லா கேளு. அதுக்கு 4 காலு, ஒரு வாலு, உயிருள்ள மிருகமா இருக்கணும்.
4 காலு, ஒரு வாலு, சொல்லு.
ஒரு வாலு, உயிருள்ள மிருகமா இருக்கணும். ஒன்னு கீரி பிள்ளை,
ஒன்னு கீரி பிள்ளை,
இன்னொன்னு அணில் பிள்ளை, மூணாவது பிள்ளை என்ன பிள்ளை?
அணில் பிள்ளை, குரங்கு பிள்ளை.
குரங்கு குட்டின்னு தான் வரும்.
அப்படியா? நாய் பிள்ளை,
எங்க நாய் குட்டி தான்டா.
அதுவும் குட்டிதான் வருமா?
நல்லா இன்னொரு தடவை கூட யோசனை பண்ணி சொல்லிட்டு, ஒன்னு கீரி பிள்ளை, இன்னொன்னு அணில் பிள்ளை, மூணாவது பிள்ளை என்ன பிள்ளை?
சரி.
ஆனா 4 காலு ஒரு வாலு உயிருள்ள மிருகமா இருக்கணும்.
அப்படியா?
அதுவும் வரலையா?
தெரியல.
சரி, 6 முட்டை, 2 உடஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 தின்னுட்டேன், மீதி எத்தனை முட்டை இருக்கும்?
6 முட்டை, 2 உடைஞ்சிருச்சு, 2 சமைச்சிட்டேன், தின்னுட்ட, ஒண்ணு கூட இருக்காதுண்ணா.
இதுக்காக தெரியுமா?
அந்த அக்கா என்னமோ யோசனை பண்ணு, தெரியலையா?
6 முட்டை, 2 உடஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 தின்னுட்டேன், மீதி எத்தனை முட்டை இருக்கும்?
2 உடைஞ்சிருச்சு, 2 சமைச்சிட்ட, தின்னுட்ட.
4 முட்டை.
எப்படி? யார் சொன்னது?
மஞ்சள் சட்டைக்காரர்
எப்படின்னா சொல்லுங்க சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க.
அதுதான் 4 உடஞ்சது. அதை கொண்டுட்டு போய் சமைச்சாங்க.
நாளையும் உடைச்சு நாளையும்
4
இல்லை, 2 உடஞ்சது, ரெண்டையும் கொண்டுட்டு போய் சமைச்சு
நிறைய யூடியூப் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 6 முட்டையில 2 உடஞ்சு போச்சு. உடச்ச முட்டைக்கு தான் சமைச்ச முட்டையே
6 விழுந்து.
முட்டையை தான் தின்றான்.
தின்னுட்டோம்.
சே, நீ எல்லாம் இங்க இருக்கவே கூடாது.
மீதி 4 முட்டை இருக்குது. கவலைப்படாத, அந்த பொண்ணு அடுத்த வாரம் அவருக்கு செட் பண்ணி வை.
அட சண்டாளம். கம்முன்ற மாப்பிள்ள, நீ வேற வந்த.